அடடா, சங்கவி அப்பம் சுட்டது கருகி போச்சா?
ஓ
பரவாயில்லைங்க, முதல் முயற்சி அப்படிதான் இருக்கும்.
முதல் முயற்சியா?
அந்த கருகின அப்பத்தை நீங்களே சாப்பிடுங்க. அடுத்த தடவை வரணும்னு தான் வேண்டிக்கிறேன்.
கறி நான் பசி வேற சாப்பிடட்டா.
பாருங்க மக்களை எப்படி மழை அடிக்குதுன்னு நினைச்சும் பார்க்கல அளவு மழை. அது
பார்த்தீங்கன்னா இப்படி வெந்து கொண்டு பாருங்க.
ஓ இல்ல, அந்த காலத்தாக்கள் எல்லாருமே கல்லு தான்.
கல்லு விட்டு அப்பம் சுட்டா நித்துறதான் பேர்.
ஓ அடுத்த நாள் ஒரு இடத்துக்கும் போகவும் இல்லாது. வணக்கம் ரவுலே, நான் உங்கள் thavakaran.
நான் உங்கள் சங்கவி.
பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு காணொளி, மழை நாள் காணொளி, மழைக்கால காணொளி.
அதாவது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மழை மழை வந்து இப்போ மூன்று நாளாக நேற்று நேற்று பெஞ்சது நல்லா.
பெய்யுது. மழை காலம் மட்டும் மழை தான் பெய்யும், வேற என்ன சங்க பெய்ய போகுது?
இப்போ பார்த்தீங்கன்னா சொரிஞ்சு கொண்டு இருக்குது மழை.
விட்டு விட்டு தூக்கி கொண்டு இல்லையா, ஒழுங்கா டக்குன்னு பெய்து ஒரு குட்டி வெள்ளம் போடுமுட்டா இல்லை, அப்படியான ஒரு மழையாக தான் இருக்கு. நல்ல குளிர்.
ஒரு முடிவை காணும்னா முடிவை காணுன்ற மாதிரி தெரியல.
மற்றது பார்த்தீங்கன்னா சரியான குளிர் என்று சொல்லலாம்.
இரவுல பார்த்தீங்கன்னா சரியான குளிர்.
ம்
மேடம் இந்த தூரலுக்கு நினைஞ்சா என்ன பிரச்சனைனா தடிமன் வந்துடும். அதான்
தனிமை வந்துடும். நேற்று நாங்கள் லைட்டாக நினைஞ்ச நாங்கள் ஒரு சின்ன ஒரு இது இருக்குது, பட் இதுக்கு அப்படி ஒன்றும் இல்லை நல்ல காலத்துக்கு. சரி சங்கவி, முக்கியமாக என்ன இன்றைக்கு வந்து நிறைய என்ன விடயம் நாங்கள் பார்க்க போகிறோம்,
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அப்பம் சுட போகிறோம்.
அப்பம் சுட போகிறோம். ஓகே, இந்த அப்பம் தான் என்ன மாதிரி சுடுறதுன்றதையும் காட்ட போகிறோம். அதை விட சங்கவி, போன காணொலியில் பல பேரும் எங்கள்கிட்ட நிறைய கேள்வி கேட்டுருந்துச்சுன்னா
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இத்தனை மாதத்தில் இத்தனை கிலோ குறைஞ்ச நாள்ன்ட்டு சொல்லல.
ம்
அதை வந்து வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தவே, அதுக்காக தான் சொல்கிறேன்.
ம் ம்
நான் வந்து ஒரு மாதத்தில் மூன்று கிலோ படி குறைஞ்சேன்.
ம்
மேக்சிமம் வந்து ஒரு ஒரு மாதத்தில் மூன்று கிலோ குறைக்கலாம்.
குறைக்கலாம் வடிவா. அப்போ சங்கவி ம் இன்னும் ஆறு உடற்பயிற்சி செஞ்சு குறைக்கலாம்.
மூணுலேருந்து நாலு கிலோ கிட்ட குறைக்கலாம்.
ஆனால் உங்களோட உடல் நலத்தையும் கவனமாக பார்த்துக்கொள்ளணும். அதில் வேறு வேறு எதுவும் கேட்டிருந்தவையா?
அதுதான் கேட்டிருந்தவே. மற்றது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வாழைப்பழம் சாப்பிட்டா கலோரி கூடன்னு சொல்லி கமெண்ட்ஸ் போட்டிருந்தவே.
ம்
அது உண்மையாக பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியாது. நான் பசிக்கிற நேரத்தில் அதான் வந்து சாப்பிடுவேன்.
சாப்பிட்ற கேரட் சாப்பிட்றா கூடுதலாக. வாழைப்பழம் சாப்பிட்றான்னு இல்லை, கேரட் கூட சாப்பிட்றவா. என்ன பகலில் வந்து கடைக்கு போக கேரட்டை தான் கொண்டு போவா. அப்போ கேரட்டை சாப்பிட்றா. வாழைப்பழம் வந்து இப்போ அது இருந்துட்டு வீட்டில் இருந்தால் சாப்பிடுவா வாழைப்பழத்தை.
மற்றது வந்து எண்ணெய் இது கறி எல்லாத்தையும் வந்து ஃபுல்லாக வந்து அவாய்ட் பண்ணணும்.
மற்றது வந்து முக்கியமாக நாங்கள் சொல்ல மறந்துடும் என்னென்னா, இந்த கடையில் வேண்ட சோட்டி சாப்பாடு, என்ன சொல்கிறது, அந்த பொரியல் மிக்சர்கள் பகோடாக்கள் அதில் ஒன்றுமே சாப்பிட்றது இல்லை.
ஓ
சாப்பாடு வெளியில் போய் சாப்பிட்றனாங்கள அதை அந்த அந்த நாளுக்குரிய சாப்பாடை ஒரு நேரம் விட்டு ஒரு நேரத்துக்கு ஏற்ற மாதிரி கடையில் சாப்பிட்டு கொள்வது.
கவர் பண்ணணும்.
இப்போ ரெண்டு நேர சாப்பாடாக ஒண்டா சாப்பிட்டீங்கன்னா ஓகே. அதே மாதிரி கொழுப்பில்லாத சாப்பாடை சாப்பிட்டீங்கன்னா பெட்டர், நல்ல மேன.
ம் கொழுப்பில் மற்றது பார்த்தீங்கன்னா இந்த பால் உற்பத்தி பொருட்கள் எல்லாத்தையுமே துப்புரா வந்து நிப்பாட்டணும்.
ஓகே. ம் நிப்பாட்டணும். ம் ஓகே.
அதான் முக்கியம். அதாவது வந்து டீ ரெண்டு நேரம் டீ குடிக்கிறது அதெல்லாம் நிப்பாட்டணும்.
ம் ம்
thavakaran மூணு நேரம் டீ குடிச்சு தான் இப்படி ஊதி போயிருக்கிறேன்.
அப்படி இல்லாமல் இல்லை, சங்கம் இப்படி தான் போய் சொல்லுவார், நம்பாதீங்க.
அதை விட சரி வேறு என்ன சங்கவி வேறு?
டீ குடிக்கிற நிப்பாட்ட போகிறேன்னு அன்னைக்கு சொன்ன மாதிரி இருக்கிறாங்க. ஆனால் அது நிப்பாட்டின மாதிரியும் தெரியல.
ஆ
டீ குடிக்கிற நிப்பாட்டுறவன் நிப்பாட்டையில் ஒன்று கேட்டால் நாளைக்கு நிப்பாட்டுறேன் நாளைக்கு நிப்பாட்டுறேன்னு அந்த பிள்ளையார் அந்த கல்யாணம் மேலே சொல்லி கொண்டிருக்கிறேன்.
ம்
இவர் இந்த கதையை கதைச்சி வேலையில் வாங்க நாங்கள் அப்பத்தை சுடுவோம்.
ம்
பார்த்தீங்கன்னா நாங்கள் மேல் கிச்சன் ஷிஃப்ட் ஆகி இப்போ கீழ் கிச்சனுக்கு போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு முட்டையோட ஒரு முட்டையை அப்பம் சுடுறோம்.
முட்டை எப்போ சொல்கிறாங்க?
பார்த்தீங்கன்னா கீழே தான் பார்த்தீங்கன்னா அப்பம் போட்டது. அப்போ கீழே தான் வந்து சுடியணும்.
ம்
அக்கா தான் பார்த்தீங்கன்னா அப்பம் போட்டவா என்ன மாதிரி போட்டவான்னு சொல்லி கேட்டுட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். அப்பத்துக்கு எங்களுக்கு மிக முக்கியமான இன்கிரீடியன்ட்னு சொன்னால் இந்த சிவத்த பச்சை அரிசி தான். சில பேர் பார்த்தீங்கன்னா வெள்ளை பச்சை அரிசியிலையும் போடுறோம். ஏன்னா சிவத்த பச்சை அரிசியில் போட்டால் தான் சத்து போடும்.
சத்தும் கூட நல்லா வருமே.
ம் தவறுன்னு சிவத்த பச்சை அரிசி தான் இருப்போம்.
ம் அதான் நல்ல டேஸ்ட்டாக வருது.
வெள்ளை அரிசியில் அப்பம் சுட்டா அவர் சாப்பிட மாட்டார்.
ம்
இதை வந்து நாங்கள் இந்த இந்த சிவத்த பச்சை அரிசியை ஆறு மணி நேரம் ஊற போடுவோம்.
ஆறு மணி நேரம் தண்ணீர் ஊற போட்டு.
ஓ தண்ணியில் ஊற போட்டு அரைச்சி போட்டு நல்ல பசையாக அரைக்கணும்.
ம் ஓகே.
நல்ல அந்த ஒரு நேரம் நேரமும் இல்லாமல் நல்லா மா மாதிரி அரைக்கணும்.
ம் ம்
மா மாதிரி அரைச்சி போட்டு தேங்காய் பால் இருக்குது தானே, தேங்காய் பாலை புழிஞ்சு அதுக்கு கலந்து வந்து வைக்கணும்.
ம் ம் ம்
முதல் நாளைக்கு இப்போ இன்றைக்கு காலம் சொல்ல போகிறோம்னா நாங்கள் நேற்றிரவே அதெல்லாம் கரைச்சி வச்சுட்டோம்.
ம்
அதுக்குள்ளே ஈஸ்ட்டும் கொஞ்சம் போடணும்.
ஓகே
அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த ஒட்டாமல் வரும்.
ஓகே. எல்லாம் கரைச்சி வச்சு விட்டா சரி.
இல்லாட்டி அந்த எல்லாம் கரைச்சி வச்சிங்கன்னா சரி.
கரைச்சி வச்சு மூடி வச்சு விடுதான்.
அப்புறம் அடுத்த நாள் காலம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்பமா வந்து சுட்டு சாப்பிட்லாம்.
ம் அந்த அப்பமா இப்போ கிடக்கு.
ம் இதுதான் பார்த்தீங்கன்னா நேற்றிரவு நாங்கள் வந்து கரைச்சி வச்சு இதான் என்ன அப்பமா இங்கே வரும்.
ம் இந்த பாருங்க அப்பமா.
கொஞ்சம் தண்ணியாக தான் கரைச்சி வைக்கணும். அப்போ தான் அந்த சிறகு வரும்.
ம் நல்லா இதாகி வந்திருக்குண்ணே.
ம் இந்த பதத்தெல்லாம் கரைச்சி வைக்கணும்.
ம்
அந்த ஈஸ்ட் போட்டது பார்த்தீங்கன்னா ஒரு கல் மணம் மாதிரி அடிக்குது.
ம் கல் மணம் அதே மாதிரி கல்லும் விடுற வேணே அந்த காலத்து
ஓ கல்லும் விடுறது அது நல்ல. ஈஸ்ட் போடுறதுக்கு பதிலாக கல் விட்டா நல்ல.
நல்லா. ம் உண்மையிலேயே முதலெல்லாம் முந்தின காலங்கள் எல்லாம் கல்லு தான் பாவிக்கிறவ.
எங்கள் அம்மா எல்லாம் இந்த கல் விட்டு தான் சுடுவாங்க.
ஓ இல்லை, அந்த காலத்தாக்கள் எல்லாருமே கல்லு தான்.
கல் விட்டு அப்பம் சுட்டா நித்திரை தான் வரும்.
ஓ அடுத்த நாள் ஒரு இடத்துக்கும் போகவும் இல்லாது.
ஓ நல்ல நித்திரை வரும்.
ம்
அந்தாண்டு காலம் சாப்பிட்டோம்டா சரி, பன்னெண்டு பன்னெண்டு மணி கூட சரி.
ம் அந்த நாள் போல
எல்லாரும் நித்திரைக்கு எல்லாரும் நித்திரைக்கு போக வேண்டிய.
சட் டவுன் ஆக வேண்டியது. ம் இப்போ அப்பச்சட்டி ஹீட் பண்ணுறீங்க.
ஆ
இது என்ன மாதிரி அப்பச்சட்டி?
இன்னும்
நான்ஸ்டிக் அப்பச்சட்டி கலந்து விட்டாச்சு படி வேணாம்.
வருங்க.
ம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் வந்து கரைச்சிருக்கிறோம் என்ன.
ஆ ஆ இது சில பேர் வந்து மாட்டுப்பாலும் போடுறது.
ம் பசுப்பால்.
பசுப்பால்,
ம்
மாட்டுப்பாலும் பசுப்பாலும் உண்டு.
உண்டோ?
ஓ
நீங்கள் யாழ்ப்பாண தமிழில் கொள்றீங்க அது மாட்டுப்பால். ம் ஓகே சரி. இப்போ பார்த்தீங்கன்னா அப்பச்சட்டி ஹீட் ஏறிட்டு.
ம் அது மாதிரி அப்பம் வந்து போடைக்குள்ளே மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அப்பச்சட்டி நல்லா சூடாகின அப்புறம் தான் அதுக்குள்ளே அந்த மாவை வந்து ஊற்றுவோம்.
ம் ம்
நாங்கள் சூடாகிக்க முதல் ஊற்றினோம்னா அப்பம் வராது, ஒட்டிடும்.
ஓகே.
அதுவும் ஒரு விஷயம் ஒன்று இருக்கு. நல்லா வந்து சூடேற்றுவோம் இந்த இதை.
ம் இது வந்து நான் ஸ்டிக் அப்பச்சட்டி. உங்கள்கிட்ட அந்த மெட்ட சட்டி இதுக்கு முன்னாடி செய்யலாம். மற்றது வந்து அந்த ஒவ்வொரு ஒரு இடங்கள்லையும் மாறுபடும் இல்லை அந்த அப்பம் சுடுறது பார்த்தீங்கன்னா இப்போ ஒவ்வொரு ஒரு இடங்கள்லையும் அப்பம் சுடுறது மாறுபடும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா அப்பத்துக்கு பேர் போன இடம்னா பருத்துறையை சொல்லுவீங்கன்னா பருத்து பருத்துறை.
பருத்துற அப்பம், பருத்துற ஓடக்கரை அப்பம்னு சொல்லி.
ஆனால் ஆனால் பருத்துறையில் போனால் இப்போ அந்த அப்பம் கிடைக்காதுன்னு சொல்லுவார்.
இப்போ ஓடக்கரை அப்பம் இல்லை இல்லை சட்டி அப்பம்னு சொல்லி அந்த ஓடக்கரையில வந்து ஒரு மதிலோட சேர்த்து ஒரு இதை ஒன்று வச்சு அதுக்குள்ளால அப்பம் கொடுக்கணும்.
பெரிய லெவலில் இல்லை, அந்த டேஸ்ட் இல்லைன்னு சொல்லலாம். சில டேஸ்ட் இருந்தாலும் இருக்கு, ஆனால் இப்போ பெரிய லெவலில் கிடைக்காது. ம் இப்போ இந்த அப்ப கடையில் தேடி பிடிக்கிறதுனால கஷ்டம்.
அதான் அங்கே ஃபேமஸ்.
பருத்துறையில் ஒன்று ரெண்டு தான் இருக்குன்னு சொல்லலாம் கைவிட்டுன்ற அளவில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மட்டக்களப்பில் வந்து அப்பம் எப்படி சொல்லுவீங்கன்னா மண் சட்டி இருக்குல்ல, மண் சட்டிக்கு மேலே இன்னும் ஒரு அப்பத்தை ஊற்றி வச்சு இன்னும் ஒரு சட்டியை மேலே வச்சு அதுக்கு மேலே தணல் வச்சு சுடுவினம்.
ஆ இல்லை,
ஓ அது சங்கவி தெரியாது. அது அதுவும் வித்தியாசமாக இருக்கும். ஒரு ட்ரை பண்ணி பார்க்கணும். பட்டி நான் மட்டக்களப்பு போனேன்
நான் பார்த்தீங்கன்னா இப்போ இவர் சொன்னது தான் தெரியுது அப்படி ஒரு அப்பம் இருக்குன்னு.
இருக்குண்டு. நாங்கள் மட்டக்களப்பு கட்டாயம் அந்த டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் அதை.
பார்த்தீங்கன்னா இவருக்கு அப்பத்தை ஊற்ற போகிற பாருங்க.
ம்
இப்படி நல்லா அப்பச்சட்டி ஹீட் ஆகினா அப்புறம் தான் அப்பம் வந்து ஊற்றணும்.
ம் ஊற்றணும்.
அப்பச்சட்டி வேலைக்கு நாங்கள் வந்து போட்டோம்னு சொன்னால் அந்த சிறகு வேற ஒட்டி.
ம் பார்த்தீங்கன்னா இப்போ அப்பம் ஊற்றியாச்சுண்ணே பாருங்க இப்படி சிறகு வந்திருக்குண்டு.
ம்
மூடி விடணும் இல்லை.
ஓ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் பாலையும் விட்டுட்டு
ம் ம் சீனி கலந்த தேங்காய் பால் தானது.
ஓ சீனி கலந்தது,
உங்களுக்கு தேவையான அளவு அந்த தேங்காய் பாலுக்குள்ளே இந்த தேங்காய் பாலுக்குள்ளே சீனி கலந்து குடிக்கணும்.
சீனி கலந்து.
இது கொஞ்சம் கட்டிப்பாலாக இருந்தால் டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
வடிவாக செய்யுங்கோ.
எத்தனை பேருக்கு அப்பம் விருப்பம்னு சொல்லி கரெக்டாக எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. குளிர் நாடுகள்ல எல்லாம் மா புளிக்குமோ?
ஓ புளிக்கும் தானே
இல்லைன்னா இது எங்களுக்கே மழை நேரத்துல தோசை அப்பம் எல்லாம் புளிக்கிறதுக்கு பாடாப்படுது.
போடுறது கஷ்டமா இருக்கு. அங்கே என்ன மாதிரி சுடிக்கணும்னு தெரியல என்ன அது என்ன தெரியும்.
யாரு நீங்க அந்த மா புளிக்கிறதுக்கு என்ன செய்யறீங்கன்னு சொல்லி கரெக்டாக எங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இங்கே குளிர் நாடுகள்ல இருந்தீங்கல்ல.
ம் அதிகமாக எல்லாம் குளிர் நாடெலாம் இருக்கு இன்னும் கனடாவில். ம்
இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா இடமும் சின்ன ஓட்ட தொடங்கிட்டு.
ம் எங்கடையிலையும் பசினா ஓட்டு இந்த குளிருக்கே தாங்க இல்லாதா. இங்கே பாருங்க, அது எப்படி அப்பம் வந்திருக்குன்னு பாருங்க. நல்லா சிறகு நல்லா வந்திருக்கு என்ன பாருங்க.
ம்
அப்பம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்திருக்கு.
அப்போ இதுக்குள்ள எப்படி வந்திருக்குன்னு ஆமா சூடு
நல்லா வந்துட்டு என்ன பாருங்க, அப்பம் சுட சுட வந்திருக்குது.
பார்த்தீங்க சிறகெல்லாம் இப்படி வந்திருக்கு.
ஓகே, பாலப்பம்.
ம்
இதே மாதிரி என்னென்ன அப்பம் சொல்றது? பிளெயின் அப்பம்.
பிளேன் அப்பம் சொல்லலாம், முட்டை அப்பம் சொல்லலாம்.
ம்
அடுத்த அப்பத்தை ஊற்றுவோம் பாருங்க.
ஈஸி என்ன அப்பம் சொல்றது?
ம் அது சட்டி வந்து நல்லா சூடாக இருக்கும்
ம் சூடாக இருந்தால் தான் நல்லா இருக்குண்ணா.
பாருங்க.
ஒரு நல்லா அருகு விடுங்க தானே. எப்படி பொங்கி கொண்டு வரணும், மூடி விடுங்க. குறைச்சிட்டு பாளையம் விட்டுட்டு குழந்தை பிள்ளைகளுக்கு இப்போ இதான் கூட பிடிக்கும் பாலப்பம்.
ம். குணா குழந்தை பிள்ளைகளுக்கு அப்பம்னாலே பிடிக்கும்.
ம் வந்து அப்பம் சுட சுட சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும்.
ம். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த சிவத்த பச்சை அரிசி இருக்குல்ல, அது வந்து நல்ல சத்து.
ம் உண்மையிலே சத்து. ம் பாருங்க, அதில் சுட்ட அப்பம் தான் இந்த அப்பம்.
ம். இந்த அப்பம்.
பாருங்க எப்படி இருக்குண்டு. வீட்டில் சுடைக்க நாங்கள் பெருசாக வந்து இது போட மாட்டோம்.
ம்.
என்ன அந்த புளிக்கிற தன்மையில் பெருசாக போட மாட்டோம்.
ஓ ஓ.
வீட்டு வீட்டுக்குன்னு ஒரு தனி ப கைப்பக்குவம் இருக்கு என்ன.
இப்போ ஈஸ்ட் பாவிக்கிறத விட கூடுதலாக இது நீங்கள் வந்து கல் பாவிச்சிங்கன்னா நல்ல தேங்காய் தென்னை மரக்கல், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேணா மரக்கல் விட்டு குழச்சி வச்சோம்னா டேஸ்ட்டும் உண்மையாக வேறு லெவலில் இருக்கும்.
ம் நல்ல ம் ம் ம்
பார்த்தீங்கன்னா இப்படி வெந்து கொண்டிருக்கு பாருங்க.
எப்படி வெந்து வந்திருக்கு பாருங்க. ஆவி பறக்குது அப்படியே.
ம்.
அப்படி வந்து பாலெல்லாம் அப்படியே நல்லா இறுகிட்டுது.
உண்மையாக சொல்ல போனால் இந்த வீடு ஃபுல்லாகவே இந்த அப்பம் மனம் வாசம் தான் அடிச்சு கொண்டிருக்கு என்ன.
ம் ஃபுல்லாகவே அப்பா வாசம் தான்.
ம்.
அவ்வளவு நன் நல்லா வந்திருக்கு அப்பம். இப்போ நான்ஸ்டிக்கில் செய்கிறபடியே இப்படி வருது.
ஓ.
மற்ற ஒவ்வொரு ஒரு சட்டியில் மாற்ற மாற்ற இந்த அருகல் வந்து வித்தியாசம் வரும்,
வித்தியாசமாக மாறும். அதாவது வந்து நொன்ஸ்டிக் இல்லாத மெட்டை சட்டியில் சுட்டோம்னா அது வந்து நல்ல சிறகு மாதிரி வரும்.
இன்னும் சிறகு மாதிரி வரும்.
ஓ.
ஆனால் கொஞ்சம் எடுபடுறது உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும்டா, இது பெஸ்ட்டாக இருக்கும், நல்ல மாதிரி இருக்கும்னு சொல்லலாம்.
பெஸ்ட்டாக இருக்கும். அது வந்து பர்ஃபெக்டாக நாங்கள் அது அப்பம் குழைச்சா தான் வந்து அந்த சட்டியிலேருந்து வரும்.
வரும். அதான் நல்ல சட்டியும் நல்ல பதமாக இருக்கணும்.
ம். கூடுதலாக வந்து எல்லோரும் அந்த எண்ணெய் பொரிக்கிற சட்டி இருக்குல்ல, அந்த சட்டிலாம் கூட சுடுறது.
ம் ம்
ஏண்டா இந்த எண்ணெய் அதில் ஊறி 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 அந்த எடுபட சுகமாக இருக்கும்.
சோமண்டால.
ம்.
ம்
அந்த சட்டியெல்லாம் கூட இதெல்லாம் சுடுறவே.
பார்த்தீங்கன்னா வந்துட்டு எடுக்கலாம் இனி. அதே தண்டை வடை இந்த நான்ஸ்டிக்கின் வழியாக டக்குன்னு வழியாக கலண்டு வந்துடும்.
இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. அந்த பால் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி நல்ல வடிவாக அப்படி காஞ்சி வரும்.
ம் ம் நல்லா காஞ்சி வருது பாருங்க.
ம். சாப்பிட்டீங்கன்னா சும்மா இந்த மாதிரி.
அந்த மாதிரி தான் இருக்கும் அப்பம். இது என்னப்பா?
இதுவும் பாலப்பம் தான்.
பாலப்பம். எத்தனை சோடு சுட போறீங்க?
பாலப்பத்தை சுட்டு போட்டு சுடுவோம் இந்த முட்டை பண்ணி.
முட்டையப்பம். பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த அப்பம் எடுக்கிறோம். இது நல்லா வெகி வந்துட்டுது.
இந்தா.
இங்கே பாருங்க எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. இப்படியே பாருங்க, செம்மையா இருக்கு என்ன.
ம்.
பார்த்தீங்கன்னா மூன்றுமே பாலப்பம்,
அடுத்தது பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து முட்டையப்பம் சுடப்போம்.
முட்டையப்பம் என்ன. ம்
எத்தனை பேருக்கு முட்டையப்பம் பிடிக்கும்னு சொல்லி கரெக்டாக எங்களுக்கு கமெண்ட்.
முட்டையப்பம் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். என்றது ஒரு வித்தியாசமான டேஸ்டாக இருக்கும்.
ம்.
இப்போ நாங்கள் வெளியில் போனால் கூட கூடுதலாக முட்டையப்பம் சாப்பிட்டுக்கிறோம், நல்ல டேஸ்ட்னு சொல்லலாம்.
ம். கூடுதலாக வந்து singhala இடங்கள்ல இந்த முட்டையப்பமும் மீன் குழம்பும் தெரியும்.
ம் உண்மைதான்.
ஆனால் உண்மையிலேயே நீங்கள் இப்போ பார்த்துக்கிறீங்களோ, இங்கே சும்மா பருத்துறையில சொல்கிறது தான் பருத்துறை அப்பம் நல்ல டேஸ்ட். அதை விட பார்த்தால் சிங்கள ஏரியாவில் சுடுற முட்டையப்பமும் இதுவும் டேஸ்ட்டாக இருக்கும்.
வித்தியாசமாக மீன் குழம்பும் முட்டையப்பம் தெரியுமா? அது ஒரு ஃபேமஸாக வந்து அந்த வெள்ளைக்காரெல்லாம் கூட வாங்கி சாப்பிடுவேன்.
மீன் குழம்பு மீன் குழம்போட எல்லாம் தருவாங்க அப்படி.
ம்
ஆனால் யாழ்ப்பாணம் பருத்துறையில் மூ ஒரு பாலப்பம் டேஸ்ட்டாக இருக்கும், வெள்ளையப்பம். இது பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா முட்டை அடித்து விட போகிறோம். இதை ஃபுல்லாக அப்படியே அடித்து விட்டோம்னா சரி. என்ன பாலுக்கு பதிலாக முட்டையை விட்டால் சரி.
ம்
நல்ல முட்டை தானே காட்டுங்க.
ஓ
பார்த்தீங்கன்னா முட்டை அப்பம். இது இப்படி திருப்பி விடணுமா?
திருப்பி விடணுமா?
திருப்பி விடணும், இப்படி சிலாய் விடணுமா?
இல்லை இல்லை, இப்படியே போட்டா சரி.
இது விட தேவையில்லையா? இப்படியே விட்டா சரியா?
முட்டையப்பத்துக்கு இந்த மிக முக்கியமானது இந்த மிளகு.
மிளகு மிளகு தூள்னு சொல்லலாமே என்ன?
ம்
அது பார்த்தீங்கன்னா உலக்கையில் போட்டு இடிச்சு தான் சங்கவி செய்கிறா. நீங்கள்லாம் மிக்சிலாம் அடிப்பீங்க, ஆனால் பார்த்தீங்கன்னா சங்கவி ரொம்ப எக்ஸசைஸ் செய்கிறா.
அப்படி இல்லை, கொஞ்சத்துக்காக மிக்சி எடுப்பேன்.
மிக்சி அடிப்பேன் என்ன? இதை மேலே தூவினா தானே அந்த டேஸ்ட் வரும். என்ன
உடனே இடிச்சு போட்டால் தானே அந்த வாசமும் வரும்.
வாசம் பெறும், அந்த டேஸ்ட்டும் பெறும்.
இங்கே
அதனால் இப்போ பாருங்க, இடிக்கவே இந்த வாசம் பெறுதுண்டா. வேற வந்துட்டு கொஞ்சம் உப்பு போடணும்.
முட்டையப்பத்துக்கு வந்து உப்பு போடும்.
உப்பு போடாட்டி அந்த அப்பம் வந்து கொஞ்சம் இதாக இருக்கும். உப்பு போட்டு அதையும் நின்று கேட்குறீங்க.
இவ்வளோ இவ்வளோ உப்பு காணுமே, நீங்கள் தான் சொல்லணும். பிறகு உப்பு கூட்டினா நீங்கள் தான் சொல்லணும்.
குறைங்க கொஞ்சம், குறையுங்க கொஞ்சம், குறையுங்க கொஞ்சம், குறையுங்க. ம் காணும், ம் காணும்.
காணுமே
ம் சில பேர் வந்து அடிச்சுட்டும் விடுற வேணும் அப்படியே ஒரு ஒரு பேணிக்கு அடிச்சு.
என்ன முட்டையை கலக்கி போட்டோம்.
ஓ ஓகே.
இங்கே மிளகு போடுவோம்.
பார்த்தீங்கன்னா மிளகு போட்டாச்சு. இப்படி வந்து கலக்கியும் விடலாம் லைட்டாக என்ன?
ம் கலக்காம மட்டும் தான் நல்லா இருக்கும்.
இப்படியே தான் நீங்கள் இப்படி தான் உடம்பு என்ன செஞ்சார் தானே அப்படின்னு நல்லா தான் இருக்கிறது.
ஆ இதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாலும் விடுவோம்.
பால் விடுறதோ என்ன சொல்றீங்க?
ஓ ஓ அப்போ தான் நல்லா இருக்கும்.
அது
அந்த இனிப்பும் இதுவும் சேர்ந்து.
என்ன சங்கவி என்னத்தை செய்கிறான்னு எனக்கு என்ன தெரியற மக்களே. அதுக்கு பாலை விட்டு கறி போட முடியாது, நிப்பாடிடும். மூடியாச்சு.
முட்டையப்பம் பார்த்தீங்கன்னா வர்றது கொஞ்சம் லேட்டாகும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷத்துக்கிட்ட செல்லும். ஏன்னா அந்த முட்டை வேகி வர்றதுக்கு கொஞ்சம் லேட்டாகும்.
ம் லேட்டா.
பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகிட்டுது.
ம்
பாப்போம் முட்டையப்பம் எப்படி இருக்கு.
பாருங்க எப்படி வந்திருக்கு முட்டையப்பம், நல்லா வகி வந்திருக்கு என்ன?
ம் இது பாருங்க, ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்லா வேகிட்டுது உள்ளுக்கெல்லாம்.
ம் மழைக்கால அப்பம் பாருங்க, முட்டை அப்பம்
எத்தனை பேருக்கு முட்டையப்பம் பிடிக்கும்னு சொல்லி கரெக்டாக எங்களுக்கு கமெண்ட்ஸ் சொல்லுங்க. நடுவில் போயிட்டு நல்லா
நல்லா போயிட்டு. ம்
நல்ல வாசம் வருது.
ம் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் சுட்டுக்கிறோம். இப்போ நாங்கள் சுட்டுக்கிற பார்த்தீங்கன்னா மூன்று பாலப்பமும் ஒரு முட்டை அப்பமும் சுட்டுக்கிறோம். வணக்கம் சங்கவி அப்பம் சுடுறா.
வணக்கம். சங்கவி அப்பம் சுடுறாங்களா?
ஆமாம், அப்பம் பா
அப்பம் எப்படி வருதுன்னு சொல்லுங்க. நல்லா சாஃப்டாவும் மொறுமொறுப்பாவும் இருக்கா? எனக்கும் ஒரு அப்பம் கிடைக்குமா?
சங்கவி அப்பம் சுட்டவா கருகி போச்சு அப்பம். அந்த கருகின அப்பம் வேணும்னா உங்களுக்கு தரலாம்.
அடடா, சங்கவி அப்பம் சுட்டது கருகி போச்சா? பரவாயில்லைங்க, முதல் முயற்சி அப்படிதான் இருக்கும்.
முதல் முயற்சியா
அந்த கருகின அப்பத்தை நீங்களே சாப்பிடுங்க. அடுத்த தடவை சுடும்போது கருகாம வரணும்னு தான் வேண்டிக்கிறேன்.
சரி, நான் பசி வேற சாப்பிடட்டா.
பாத்தீங்கன்னா இப்ப நாங்க கதைச்சது வந்து ஏஐயோட கதைச்ச நாங்கள். அது பாத்தீங்கன்னா கரீனா பத்தி என்னையே சாப்பிட சொல்லிட்டு தனக்கு வேணாமண்டு அந்த ஏஐ வந்து எப்படி வந்து செய்திருக்கிறாங்கன்னு பாருங்க. அது எல்லாத்துக்குமே பதில் சொல்லக்கூடிய மாதிரிலாம் செஞ்சிருக்கிறாங்க.
அந்த எல்லா உணர்வுகளும் வந்து கொண்டு வந்த மாதிரி.
அதை கொண்டு போற மாதிரியா செஞ்சுக்கிறாங்க. அதற்கு ஒரு இப்போ ஒரு காமெடியாவோ அல்லது நீங்கள் ஒரு சீரியஸான விஷயத்தை கேட்டால் கூட அதை வடிவா சொல்ற மாதிரி கொண்டு வராங்க. அப்படி வளர்ச்சி அடைஞ்சிச்சு. சங்கவின் அப்பம் அப்பம் சொல்ற கதை கூட வடிவா சொல்லுதுன்னா பாருங்க. கரியின் அப்பத்தை என்னையே சாப்பிடட்டுமா வடிவா சொல்லுங்க கொஞ்சம் பாருங்க. பாருங்க மக்களை எப்படி மழை அடிக்குதுன்னு நினைச்சும் பார்க்கல அளவு மழை. அதுவும் பாத்தீங்கன்னா இப்ப நாங்கள் அப்பம் சுட்டு கொண்டிருக்க இப்படி மழையை நான் எதிர்பார்க்கவே இல்லை. பாருங்க இப்படி அட்ட மழை இது. அப்படியே பாத்தீங்கன்னா முகிலெல்லாம் அப்படியே வந்து கொண்டு இருக்குது. இஞ்சால மேரி காலம்டாலே மழை தான். ஆனா இந்த மழை கொஞ்சம் நல்லா இருக்கு பாருங்க. நான் சொன்ன மழை குறைவுண்டு, ஆனா பாத்தீங்கன்னா திடீரெண்டு மழை அப்படியே அடிச்சு கொண்டிருக்கு. ரோட்ல எல்லாம் வெள்ளம் அடிக்கிறோம். இது
அந்த காம் இப்போ பாட்டின்ற
எப்ப எப்ப அப்பம் விழும் எப்ப சாப்பிடலாம் வந்து நிற்கிறார் இவர்.
இந்த பாட்டி இந்த வடை காரம்
வடை எப்ப பார்த்தீங்கன்னா இப்போ அப்பம் எல்லாம் அப்படியே சுட்டு முடிஞ்சுது. என்ன ஒரு பிரச்சனைன்றா ஆறிட்டு மக்களே, இப்போ இந்த முழு அப்பத்தையும் சுட்டு எடுத்து இதண்டை கூட ஆறிட்டு ரெண்டாலும் பிரச்சனை இல்லை. ஆறக்குமா சாப்பிட்டா நல்லா இருக்குமா. பாலப்பம் தான் சாப்பிட்டு பார்க்க போகிறேன் என்ன மாதிரி இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா நடுவில் பால் ஆடை மாதிரி வந்திருக்கு. அதோட தொட்டு ம் அந்த மாதிரி வந்திருக்கு. எனக்கு அரிசிமா அப்பம் ஏன் பிடிக்கும்னு பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளையிலேருந்து அரிசிமா அப்பம் தான் எனக்கு விருப்பம். என்ன தெரியல, அதில் ஒரு டேஸ்ட் ஒன்று இருக்கும். அந்த அதில் பாலப்பம் சுட்டு சாப்பிட்டீங்கன்னா சிவப்பரிசியில் பாலப்பம் சுட்டு சாப்பிட்டீங்கன்னா அந்த டேஸ்ட்டே தனின்னு சொல்லலாம். இங்கே பாருங்க, அந்த பால் அந்த இதோட சுட்டு சாப்பிடக்க நல்லா இருக்கு. முக்கியமாக நீங்கள் சொல்கிற பாத்திரத்தை பொறுத்து தான் அப்பத்தின் டேஸ்ட் வரும்னு சொல்லலாம். இப்போ நீங்கள்
நொஞ்சிக்க விட தாச்சியில் சுட்டா நல்லா இருக்கும்.
தாய்ச்சி சுட்டால் தான் நல்லா இருக்கும். இந்த நான்ஸ்டிக்கின்றபடியாக பார்த்தீங்கன்னா அந்த மொறுமொறுப்பு குறைவாக இருக்கும்னு சொல்லலாம். மொறுமொறுப்பு குறைவாக இருக்கும். சில வழியில் அந்த வர்ற அருகும் குறைவாக இருக்கும்.
ம்
ம்
மண் சட்டிலே நல்லா இருக்கும் மட்டக்களப்பு அப்பம்.
அது நான் சாப்பிடல,
ஒன்றும் சாப்பிடலையே.
உன்னால சாப்பிடணும். மட்டக்களப்புக்கு போகணும்.
மட்டக்களப்பு சொந்தங்கள் இருந்தால் சொல்லுங்க, தேடி வாரன். இது பாருங்க.
மட்டக்களப்பில் இருந்தாரும் பார்த்துக்கொண்டு இருந்தீங்கன்னா சொல்லுங்கள், உங்களோட பக்கம் நீங்கள் எப்படி வந்து அப்பம் சுடுறீங்க?
ம் ம் மட்டக்களப்பில் எப்படி சூறன்னு சொல்லுங்க. சும்மையாக இருக்கும். முக்கியமாக சொல்லுவாங்கடா, இந்த பாலுக்கு வந்து கிணக்க சீனி போட்டிங்கன்னா உங்களுக்கு தியேட்டர் தன்மை கூட வேற இருக்கும், நித்திர வர்ற தன்மையெல்லாம் கூட வேற. கொஞ்சம் சீனியை குறைச்சிங்கன்னா இல்லை ஆகுது. சீனி பார்த்தீங்கன்னா அளவாத்தான் போட்டுக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு முட்டையப்பம் உங்களுக்காண்டி சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்க எப்படி வந்திருக்கு முட்டையப்பம். நல்லா அவிஞ்சு வந்திருக்கு, அதில்
இந்த மீன் குழம்போட சாப்பிடுங்க, நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கும். இதே மாதிரி நாங்கள் கூடுதலாக அந்த singhala இடங்கள்ல அந்த மீன் குழம்போட அப்படி தினோம்.
ஆ
சில சில Colombo பக்கம் போய்க்க நான் அப்படி சாப்பிட்டுக்கிறேன். அப்பத்தோட வந்து அப்பம் அப்பம் தருவாங்க, அதோட ஒரு குழம்பு தருவாங்க, மீன் குழம்பு தனியாக, மீன் தர மாட்டாங்க, அந்த குழம்பு மீன் மீன் போட்ட ஒரு குழம்பு தருவாங்க.
ஆ
அதை அதை இந்த அப்பத்துக்குள்ளே விட்டு சாப்பிட்றது, அப்பத்துக்கு தொட்டு சாப்பிட்றது அந்த மாதிரி இருக்கும். உண்மையிலேயே தரமாக தான் இருக்குது முட்டையப்பம்.
அப்பம் எப்படி இருக்குன்னு பாப்போம்.
பாலப்பம் பெஸ்ட்டாக சங்க விரைவுன்றார்.
கொஞ்சம் சீனி தான் கொஞ்சம் குறைஞ்சிட்டேன்.
சீனி அளவாக இருக்குன்னு சொல்லலாம், குறைஞ்சிட்டு இல்லை அளவாக இருக்குது. இதுக்கு மேலே சீனி போட்டால் திகட்டும் ஒரு ஆளை.
இங்கே பாருங்க, அந்த பால் மிஞ்சி சேர்ந்து எப்படி இருக்குன்னு.
ம் இதான் பார்த்தீங்கன்னா இந்த நடுவு இருக்கிற பால் அப்படி வந்து வடிவம் வந்திருக்குது.
ம்
அதே மாதிரி அடுத்தது வந்து சங்க என்ன சாப்பிட்றீங்க?
எனக்கு உண்மையாக முட்டையப்பம் தான் பிடிக்கும்.
எனக்கு முட்டையப்பம் தான் பிடிக்கும்.
அப்பத்தில் நல்லா இருக்கும் முட்டையப்பம்.
ம் இந்த பெப்பர் தூள்லாம் மேலே போட்டது என்ன ம் ம்
அந்த அவிஞ்சிருக்கு முட்டை. இந்த பார்த்தீங்கன்னா இந்த முட்டையப்பத்துக்கு பால் விட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்டாக இருக்குங்க.
நல்ல ஒரு டேஸ்ட் ஒன்று வரும்.
ம் மழை நேரத்தில் ஒரு அப்பம்
உரைப்பு இனிப்பு எல்லாம் சேர்ந்துருக்குங்க, நல்லா இருக்கும் முட்டையப்பம்.
நல்லா இருக்கு என்ன? அங்காவே கடைசியாக ஒரு அப்பம் சுட்டவா எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. அது எல்லாமே வந்து நாங்கள் மற்ற சட்டியில் நாங்கள் அப்பம் சுடுவோம் தானே, அந்த சட்டியில் சுடுற மாதிரி அந்த அருகெல்லாம் வந்திருக்கு பாருங்க. நல்ல மொறுமொறுப்பாக வந்திருக்கு. நாங்களும் சுற்றுற விதத்துலேயும் இருக்குது, கொஞ்சமாக அளவாக விட்டோம்னா சரியா இருக்கு. பாருங்க எப்படி இருக்குண்டு. இந்த அப்பம் வேறு லெவலில் இருக்கு பாருங்க. ஆவி பறக்க கொண்டு வந்துக்கிறேன். ம் நல்லா இருக்கும். மழை நாள் அப்பம் சாப்பிட்டு விட்டோம் என்ன
இப்போ இப்போவே பார்த்தீங்கன்னா நித்திர வேறு தூக்கி அடிக்குதுன்னு சொல்லலாம்.
சொல்லலாம். ஏன்னாடா அந்த அப்பம் அப்படித்தான் சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. உங்களுக்கு இந்த காணொலி வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்ன ஆ
எத்தனை பேர் வந்து அப்பம் சொல்கிறீங்கன்னு சொல்லி கரெக்டாக எங்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
சொல்லுங்க, உங்களோட ஊர்ல என்னென்ன மாதிரியான அப்பங்கள் சுடினம், எப்படி சுடினம், அதே மாதிரி எல்லாத்தையும் கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களோட கருத்துக்கள், உங்களோட அன்புக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதானே?
ம் தள்ளி விட்டுருந்தா பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
ம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்களோட சேனல் வந்து அடுத்த கட்டத்துக்கு போப்போம்னு சொல்லலாம். மூன்று லட்சத்தி எண்பதாயிரம் சப்ஸ்கிரைபரோட சந்திக்க போகிறோம்.
எண்பதாயிரம்.
ஓகே, உங்களோட அன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்த ஒரு வித்தியாசமான சந்திக்கிறோம். அதே மாதிரி எங்களோட சேனலுக்கு நீங்கள் முதல்ல வந்தீங்களா இருந்தா அதோட பெல் ஐக்கனை கிளிக் பண்ண நாங்கள் போடுற வீடியோ மீண்டும் இன்னும் ஒரு நல்ல காணொலி சந்திக்கிறோம்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.